வணக்கம், நான் உங்க Dr. K Balakumari பேசுறேன். இன்னைக்கு மெனப்பாஸ்ல என்னென்ன மெடிகேஷன்ஸ் எடுக்கணுமா, ஏன் எடுக்கணும், கட்டாயம் எடுக்கணுமா, இந்த விவரங்களை பார்ப்போம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முந்தின எபிசோடு ஒன்று மெனோபாஸ் பத்தி இருக்கு. அதுல இயற்கையா நம்ம வந்து வாழ்க்கை முறைகளை எப்படி மாத்தி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கும். முதல்ல அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நல்லது. இப்போ கட்டாயம் எல்லாருக்கும் மெனோபாஸ் வரும், இது ஒரு வியாதி இல்லை, மருந்து மாத்திரை எடுக்கணுமா அப்படின்றது தான் கேள்வி. ஆக்சுவலா நீங்க நல்ல ஹெல்த்தியா இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா எந்த செக்கப்பும் பண்ணணுன்றது கட்டாயம் கிடையாது, எந்த மெடிகேஷன் எடுக்கணுங்கிறதும் கட்டாயம் கிடையாது. ஆனா இந்த வயசுல ஒரு பேசிக் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. உங்களோட haemoglobin, sugar value, thyroid value, அப்புறம் ஒரு பாப்ஸ்மியர். இந்த வயசுல சுகர், தைராய்டு, பிபி இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு பேசிக் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிறது நல்லது. இந்த பாப்ஸ்மியருங்கிறது வந்து பின்னாடி கர்ப்பப்பை வாயில கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்குற டெஸ்ட். அந்த டெஸ்ட்டும் ஒரு தடவை இந்த வயசுல பண்ணிக்கிறது. இதை வந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கலாம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்க்கு. அடுத்தது மருந்து மாத்திரை எடுக்கணுமா? அகெயின் நீங்க நல்ல ஹெல்த்தியா இருக்கிறீங்க, ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா மருந்து மாத்திரை எடுக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிட்ற ஆள் இல்ல, பழங்கள் சாப்பிட்ற ஆள் இல்ல அப்படின்னா ஒரு பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் எடுத்துக்கிறது நல்லது. இந்த பி காம்ப்ளெக்ஸோட சேர்த்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்ஸ்னு சொல்லுவோம். அதாவது தாவரத்திலேந்து வர ஈஸ்ட்ரஜன் ப்ராடக்ட்ஸ் சிலது இருக்கு. அது பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணுமானா ஹெல்ப் பண்ணாது, பட் ஓரளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் சேர்ந்த பி காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிறது இன்னுமே பெட்டரா இருக்கும். இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்ஸ் வந்து நம்ம சோயாலெல்லாம் இருக்கு. அதனால நீங்க வந்து சைட் டிஷ்ஷஸ் செய்து சாப்பிட்றது, இல்ல சோயா சங்க்ஸ் எல்லாம் விற்குதே இந்த பிரியாணிலெல்லாம் போடுவாங்களே, அதெல்லாம் சாப்பிட்றது கூட ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் அதெல்லாம் மண்ணு மாதிரி இருக்கும், அதனால ரொம்ப நிறைய எல்லாம் சாப்பிட முடியாது. அடுத்தது வந்து கால்சியம் மாத்திரை. நமக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல உடம்புல கால்சியம் சத்து குறைவும். இது வந்து எதனாலன்னா ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் வந்து நமக்கு கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதை நம்ம போன் மினரலைசேஷன், அந்த போன் வந்து நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. மெனப்பாஸ்ல இந்த ஈஸ்ட்ரஜன் குறையும் போது நமக்கு போன் ஸ்ட்ரென்த்து கம்மியாகும். ஸோ அதனால போன் ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்றதுக்கு இந்த கால்சியம் மாத்திரைங்க எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேர் வந்து எனக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கு, அதனால நான் கால்சியம் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்வாங்க.
கிட்னி ஸ்டோன்ஸுக்கும் கால்சியம் மாத்திரைக்கும் சம்மந்தம் எதுவும் இல்லை. நீங்கள் கட்டாயம் கால்சியம் மாத்திரை எடுத்துக்கலாம். இந்த கால்சியமுமே வந்து பி காம்ப்ளெக்ஸோட சேர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் எல்லாம் வந்து டூ மெனி மெடிசின்ஸ் எடுக்கிற மாதிரி வச்சுக்க வேண்டாம். ஸோ கால்சியம் பி காம்ப்ளெக்ஸ் சேர்ந்த காம்பினேஷன் கூட ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்தால் போதும். எவ்வளோ நாள் எடுக்கணும்? இந்த பி காம்ப்ளெக்ஸும் கால்சியமும் வாழ்நாள் முழுசும் எடுக்கலாம். இதெல்லாம் ஒரு கோர்ஸ் மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டு. அதனால வந்து நீங்கள் நடுவில் ரெண்டு நாள் மறந்துட்டீங்க, இல்லை ஒரு அஞ்சு நாள் மறந்துட்டீங்க, வாங்கலைன்னாலும் பரவாயில்ல. டெய்லி எடுக்க முடியலன்னா கூட ஒரு ஆல்டர்னேட் டே அந்த மாதிரி போட்டுக்கிறது நல்லது. அடுத்தது வந்து இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் இருக்கிறவங்க. இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் இந்த ஸ்டேஜில் வரும்போது குடும்பமே பாதிக்கப்படும், நீங்களும் பர்சனலாக பாதிக்கப்படுவீங்க. அதனால நீங்கள் வந்து இயற்கையாக நல்ல உணவு, உடற்பயிற்சி, மெடிடேஷன், நல்ல தூக்கம் இதெல்லாம் இருந்தும் இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் இதெல்லாம் வருதுன்னு சொன்னால் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் பேசிக் கைனகாலஜிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணாலும் சரி. மோஸ்ட்லி வந்து அந்த சைக்கியாட்ரிஸ்ட்லேயே இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷனுக்குலாம் கொடுக்குற பேசிக் மெடிசன்ஸ் நிறைய கைனகாலஜிஸ்ட்க்கு தெரியும். ஸோ அவங்கக்கிட்டேருந்து இந்த மெடிகேஷன் வாங்கி எடுத்துக்கிறது நல்லது. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பி காம்ப்ளெக்ஸும் கால்சியமும் வாழ்நாள் முழுசும் எடுக்கலாம்னு சொன்னேன். இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் மெடிசன்ஸ் உங்களுக்கு வாழ்நாள் முழுசும் தேவைப்படாது. டெம்பரரியா அந்த ஸ்ட்ரெஸ் பீரியட் முடியிற வரைக்கும் ஒரு மூணு மாசமோ ஆறு மாசமோ எடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு பிறகு நீங்க நிறுத்திடலாம். இதையும் நீங்க கட்டாயம் ஒரு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் மூலம்தான் எடுத்துக்கணும். ஆனா பயப்படாதீங்க, இதுக்கு நம்ம அடிமையாயிடுவோமோ அப்படின்ற பயம் வேண்டாம். இது வந்து எப்படி நம்ம இருமல், சளி, பிபி, சுகர் இருந்தா மாத்திரை சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷனுக்கும். இது வாழ்நாள் முழுசும் சாப்பிட தேவையில்லை. இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷனுக்கெல்லாம் கொடுக்குற மாத்திரைங்க ரெண்டு நாள் சாப்பிட்டு எனக்கு ஒரு எஃபெக்டும் தெரியலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த மருந்துகள்லாம் எஃபெக்ட் எடுக்கிறதுக்கே குறைஞ்சபட்சம் மூணு வாரம் ஆகும். அதனால அந்த மூணு வாரம் வரைக்கும் பொறுமையா இருந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்குதுன்னா எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. பேசிக்கா இந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் நமக்கு வந்து உடம்புல இருக்கிறது சில நல்ல விஷயங்களை பண்ணுது. முதல்ல வந்து கார்டியோ ப்ரொடெக்டிவ் இஃபெக்ட், அதாவது நம்மள ஹார்ட் அட்டாக் வரது அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்ல மென்னை கம்பேர் பண்ணீங்கன்னா விமனுக்கு கம்மியா இருக்கும். அது வந்து ஈஸ்ட்ரஜனால ஹார்ட் அட்டாக் வர சான்சஸ் ஜாஸ்தி ஆகுது இல்லையா? ஸோ அதை தடுக்கிறதுக்கும் நம்ம ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துக்கலாம். அது இல்லாம vaginal dryness, hot flashes, bone strength இந்த கண்டிஷன்ஸ்க்காகவும் நம்ம ஈஸ்ட்ரஜன் எடுத்துக்கிறது நல்லது. நீங்க வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல மெனப்பாஸ் வந்துடுச்சு, நீங்க நல்ல நார்மலா ஹெல்த்தியா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா it is absolutely fine. நீங்க எடுத்துக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனா முப்பது முப்பத்தஞ்சு வயசுலலாம் ப்ரீமெச்சூர் மெனோபாஸ் வந்தவங்க அட்லீஸ்ட் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி எடுத்துக்கிறது நல்லது. ஐயோ ஹார்மோனா, அதுல நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. சைடு எஃபெக்ட்ஸ் ஆயிரத்துல ஒருத்தருக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகளை குறைக்கிறதுக்கு பீரியாடிக்கா நீங்க வந்து டாக்டர் போய் பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ சைடு எஃபெக்ட் கேட்டீங்கன்னா, ரோட்ல வண்டியில போனா ஆபத்து இருக்கு, கார்ல போனாலும் ஆபத்து இருக்கு, ஃபிளைட்ல போனாலும் ஆபத்து இருக்கு, ட்ரெயின்ல போனாலும் ஆபத்து இருக்கு. எதுலயாவது நம்ம கேரண்டி சொல்ல முடியுமா பிரச்சனையே வராது அப்படின்னு? ஆனா ninety nine point nine percent நம்ம நல்லபடியா டிராவல் பண்ணி நல்லபடியா திரும்பி வர்றோம். அதே மாதிரி தான் இந்த மெடிகேஷன்ஸும் சைடு எஃபெக்ட்ஸ் ஒரு சில பேருக்கு வரும். கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணிக்கிறதுக்கும் நம்மால முடியும். ஸோ அதனால சின்ன சைடு எஃபெக்டை நினைச்சு நல்ல விளைவுகளை நம்ம விட்டுடக்கூடாது. நீங்க ஹார்மோன் மாத்திரை நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எடுக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனா முப்பது முப்பத்தஞ்சு வயசுல எல்லாம் இந்த ஹார்மோன்ஸ் குறைஞ்சிடுச்சு, ப்ரீமெச்சூர் மெனோபாஸ் வந்துடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். சின்ன வயசுலயே ரொம்ப வயசானவங்க மாதிரி பிரச்சனைகளும் வரும், அப்பியரன்ஸும் மாறும். ஸோ இவங்க அட்லீஸ்ட் இந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி எடுத்துக்கிறது நல்லது. ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி நிறைய விதங்கள்ல கிடைக்குது. கட்டாயம் வந்து டாக்டர் செக்கப் இல்லாம, ஒரு கம்ப்ளீட் ஹெல்த் செக்கப் இல்லாம எடுக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.